Welcome to Reka vlogs. இன்றைக்கி என்னோடய பிஸியான மார்னிங் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் 5:15க்கெலாம் முழிச்சிட்டேன். கொஞ்சம் பனி குளிராக இருந்ததுனால சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு வீட்டு முன்னாடியே சின்னதாக ஒரு வாக் போயிட்டு எனக்கு என்னோடய உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காக சின்ன சின்ன எக்ஸசைஸ் மட்டும் நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் எல்லாமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். டிவியில் கந்த சஷ்டி கவசம் போட்டுக்கிட்டே வீடு வந்து ஹால் மட்டும் கூட்டி மாப்பிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் வாசலும் கூட்டி மாப்பிங் போட்டு சின்னதாக ஒரு கோலமும் போட்டு நிலக்காலுக்கு சாம்பிராணியும் ஏற்றி வச்சாச்சு. இந்த மாதிரி நம்மளோட சின்ன சின்ன வேலைகள் நம்மளோட மைண்டை ரொம்பவே ஆக்டிவாகவும் நமக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். டெய்லியுமே இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன், அந்த டே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூஜை படங்களுக்கு பூ எதுவும் இல்லை, அதனால் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. மாமா ஃபோட்டோவுக்குமே அப்படியே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இந்த டே வந்து எங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல டேயாக அமையணும். நெகட்டிவான சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் தைரியமும் எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கடவுள் முன்னாடி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு எங்களுக்குமே காலையில் ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் வந்து சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன். பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே நைட்டே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்மளோட நைட் ப்ரிப்பேர் ரொட்டீன் வீடியோவில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற டிப்ஸ் வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆர்ஓ வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு கிச்சனோட கவுண்டர் டாப் ஸ்டவ் எல்லாமே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணி வச்சதுனால காலையில் வந்து என்னோடய டேயை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்னோடய இந்த டேயை மங்களகரமான வெந்தயத்தோடு நான் வந்து ஆரம்பிக்கிறேன். எனக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தையும் என்னோடய குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு உண்டான சக்தியும் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து வெந்தயம் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் எல்லாமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணினேன். டைரெக்டாக நம்ம வந்து நம்மளோட வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சின்ன சின்ன ஒரு ஹெல்த் கான்சியஸோடு நம்ம வந்து இருக்கிறதுனால நம்மளோட ஃபேமிலியும் ரொம்பவே ஆரோக்கியமாக நம்ம பார்த்துக்க முடியும். நம்மளோட ஹெல்த்தும் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பாட்டுக்கு அடுப்பில் வந்து ஒலை ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் வந்து எல்லாமே கொஞ்சம் தீர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து துவரம்பருப்பு கடைஞ்சிட்டு பாப்பாவுக்கு எக்கு மட்டும் பொரியல் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சமாக குக்கரில் வைக்கிறதுக்கு முன்னாடி துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாமே வந்து நான் வந்து உரிச்சிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அந்த கந்த சஷ்டி கவசம் மைல்டான ஒரு சவுண்டில் அப்படியே கேட்டுகிட்டே இருந்துச்சு. ரொம்பவே இனிமையாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் உள்ள தக்காளி அப்புறம் மாவு பால் இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டேன்.
டெய்லியுமே இந்த மாதிரி தான் என் வேலைகள்லாம் ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கொஞ்சம் நம்ம ஏர்லியராக முழிச்சோன்னா நமக்குள்ளே வந்து ஒரு ரொம்ப அந்த பரபரப்பான வேலைகளுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை கொஞ்சம் ஃப்ரீயாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஏர்லி வேக்கப் வந்து நமக்குள்ளே வந்து கொஞ்சம் அந்த பரபரப்பு தன்மை வந்து கொஞ்சம் குறைக்கிற மாதிரி இருக்கும். டிஃபனுக்கு வந்து மல்லி சட்னி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து மல்லி இலைகள் எல்லாமே வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். மாவு சன்விக்கு வந்து கொஞ்சம் பால் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சன்வி பால் குடித்ததுக்கப்புறம் மீதி பாலுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். சாப்பாட்டுக்கு அப்படியே அரிசியுமே ஊற வச்சு வச்சிட்டோன்னா சாதம் வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம வயல்லே விளைஞ்ச அரிசி அப்படிங்கிறதுனால பட்டை திட்டாமல் இருக்கிறதுனால அதோட சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் ஊற வச்சோன்னா சூப்பராக இருக்கும் சாதம் வடித்து எடுக்கையில். அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு அரிசியும் அப்படியே சேர்த்துட்டு நான் வந்து பருப்பில் போடுறதுக்கு தக்காளி இதுவுமே எதுவும் கட் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே ஏற்கனவே கட் பண்ணி வச்சதுனால தக்காளியையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குக்கரில் வந்து பருப்பு சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்புமே கொஞ்சம் துவரம் பருப்பு கொஞ்சம் ரேஷன் பருப்பு முடிஞ்சிருச்சு. இது வந்து கடையில் வாங்கினது தான், அதனால் கொஞ்சம் நல்லாவே வந்து வரும். கொஞ்சம் நேரம் ஒரு ஊற வச்சுட்டேன், ஒரு கால் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கிட்டேன். சன்விக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியும் பருப்பும் ஒன்றா வச்சு சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்காத மாதிரி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நல்லா நம்ம பாசி பயிரை வந்து நல்லா கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தோன்னா சன்வி வந்து கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நமக்குமே வந்து பருப்பு தான் இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு. அதனால் குக்கர்லேயே வந்து சேர்த்து பருப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சுட்டு சாப்பாடு அரிசி போட்டு அதுவும் வெந்துருச்சு. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அப்படியே காய வச்சுட்டேன். காலைல வந்து அவங்க டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஹெல்த் மிக்ஸு அந்த மாதிரினா கொஞ்சம் ஈஸியாக குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம வீட்டிலே ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்களோட ஃபேமிலி ஹார்லிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் ஒன்று நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து நம்ம வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலும் காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். மீதி உள்ள கொஞ்சம் பாலெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் வந்து எழுந்திரிச்சதோட டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீ கொஞ்சம் கேட்டார். அவருக்குமே டீ வச்சுட்டு அந்த கேப்பில் சாதமும் வெந்துருச்சு. அப்படியே சாதத்தையும் வடித்து வச்சுட்டேன். எப்போதுமே அவர் வந்து ரெகுலராக டீ குடிக்க மாட்டார். காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிப்பார், ஏதோ ஒன்று இல்லைன்னா சுடு தண்ணி குடிப்பார், ஜீரக வாட்டர் இந்த மாதிரி ஏதாவது குடிப்பார். இன்றைக்கி வந்து அவர் கொஞ்சம் டீ குடிக்கணும் போல் இருந்ததுனால எனக்குமே அவர் டீ கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் டெம்டிங் ஆயிடுச்சு. சரி நம்மளும் ஒரு கிளாஸ் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்டில் இருந்து இன்னும் கொஞ்சம் பாலை எக்ஸ்ட்ரா ஊற்றி எனக்கும் கொஞ்சம் டீ வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சின்னதாக ஒரு ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷன் இந்த டீ குடிக்கிற டைமில் வந்து கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி டேயில் நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம், இந்த மாதம் பட்ஜெட் என்னெல்லாம் போயிட்டுருக்கு, எப்படிலாம் நம்ம manage பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு குட் கான்வர்சேஷன் தான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே நடக்கும். சின்ன சின்ன ஹாப்பி, ஒரு காமெடி, இந்த மாதிரி இதெல்லாமே போயிட்டுருக்கும். எப்போதுமே நான் சமைச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து முழிச்சிட்டாருன்னா அவரும் சின்னதாக ஒரு வாக் போயிட்டு கிச்சனில் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே பேசிட்டு சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நைட்டு வந்து பாப்பா கொஞ்சம் தூங்க லேட்டானதுனால அவரும் அசந்து தூங்கிட்டார். காலைல எழுந்திரிச்சு கிச்சனுக்கு அவரால் வர முடியல. அப்படியே பருப்புமே ஒரு 4 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா கடைஞ்சி வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஒரு சின்னதாக தாளிப்பும் கொடுத்தாச்சு. பாப்பாவுக்கு ரொம்ப காரம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் காரமே அதிகம் சேர்க்கலை. ஏன்னா ஃபீவர் விட்டு ட்ராப்ஸ்லாம் நிறைய குடித்ததுனால கொஞ்சம் வயிறு புண்ணாக இருக்கும் அப்படிங்கிறதுனால காரம் இல்லாமல் அப்படியே நான் தாளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு சட்னிக்குமே ரெடி பண்ணி வச்சுருந்ததுனால அப்படியே சட்னியையும் தாளித்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமே கட் பண்ணி வச்சுருந்தேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், தக்காளி 2 இது சின்னதாக கட் பண்ணுது, அதெல்லாமே சேர்த்து நல்லா வானலில் வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே சமைச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த கிச்சனோட கவுண்டர் டாப்லாமே அப்பப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்குவேன். சட்னிக்கு கொஞ்சமாக புளியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட சின்னதாக குக்கர் வந்து இது ஒரு குக்கர் தான் நான் வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து கொஞ்சம் பெரிய குக்கர் வச்சுருக்கேன். சரி இந்த சின்ன குக்கர்லேயே சுண்டலையும் அப்படியே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம நைட்டே ஊற வச்ச சுண்டலை அதில் சேர்த்தாச்சு. நம்ம காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு சின்ன சின்ன ப்ரோட்டீனோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நமக்கு ஒரு ஹெல்த்தி ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதனால் வந்து டெய்லியுமே இல்லை, வாரத்தில் ஒரு 2-3 டேஸாவது இந்த சுண்டல், பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி ஏதோ ஒன்று வேக வச்சுருவேன். சன்விக்கும் அந்த பழக்கத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து புதுசாக இப்போ வந்து இந்த பழக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இது ரொம்பவே ஹெல்த்தி அப்படிங்கிறதுல அவருக்கு ரொம்பவே விருப்பமாக இருக்குது. சன்வி தான் கொஞ்சம் சாப்பிட்றதுல கொஞ்சம் சிரமப்படுறாங்க. பாப்பாவுக்கு அப்படியே குளிக்கிறதுக்கு சுடு தண்ணியும் போட்டுட்டு ஹெல்த் மிக்ஸ் தான் அப்படியே ரெடி பண்ணுறேன். இதுதான் நான் சொன்னல ஃபேமிலி ஹார்லிக்ஸ்னு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சுடு தண்ணியிலே வந்து கிளறலாம். சன்வி வந்து தனியாக பால் குடிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் காலையிலே வந்து. அதனால் வந்து நான் பால்லே வந்து அந்த ஹெல்த் மிக்ஸை வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அதை கஞ்சி பதத்துக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். பாப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்சோடு சேர்த்து எக்கு வந்து ஸ்க்ராம்பிள்டு எக்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஒரு வானலில் ஸ்க்ராம்பிள்டு எக்காக பண்ணி வச்சுட்டேன்.
பாப்பாவுக்கு அப்படியே சுடுதண்ணிலாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து லஞ்ச் பேக் ரெடி பண்ணிடலான்னு நல்லா சுடுதண்ணி காய வச்சு நல்லா ஆற வச்சு பாட்டிலையும் ஊற்றி வச்சாச்சு. லஞ்ச் பேக்கும் அப்படியே லஞ்சு ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் பாப்பாவுக்கு வந்து ஒன்றா அரிசியும் பருப்பும் ஒன்றா வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி பருப்பு கடைஞ்சிட்டு சாதத்தில் போட்டு நல்லா நெய் நிறைய போட்டு நல்லா கிளறி வச்சுட்டோன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது தான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சுண்டலுமே அப்படியே ஸ்நாக்ஸ் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு அளவான சாப்பாடும் போட்டு எக்கும் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. பேக்லேயும் எடுத்து வச்சு முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கேர் கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாகவே எல்லாமே பேக்கில் lunch, snacks, spoons, towel, face towel, lunch towel எல்லாமே எடுத்து வச்சு தண்ணியும் வச்சு பேக் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சன்வியை போய் எழுப்பினோம். 8 மணி ஆயிடுச்சு. 3 டேஸ் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி எழுந்திரிக்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம். குளிக்க வச்சு அவங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு நம்மளோட இந்த அவசரமான நேரத்தில் இந்த குழந்தைங்களை காலையில் சாப்பிட வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு ஹெல்த் மிக்ஸு ஃபோனை காமிச்சு சீக்கிரமாக ஊட்டி விட்டுட்டு கிளம்பியாச்சு. அம்மாவும் அப்பாவும் ஸ்கூலில் கொண்டு வந்து தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் 2 பேருமே ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்காண்டி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் சட்னிலாம் அரைச்சிட்டு ஹஸ்பண்டுக்குமே அப்படியே வந்து தோசை ஊற்றிட்டு சுண்டல்லாம் வச்சு கொடுத்தாச்சு. நானுமே ஒரு தோசை சட்னியோடு அவர் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டோம். என்னோடய ஃபேமிலியை இன்றைக்கி வந்து நான் ரொம்பவே ஹெல்த்தியாக ஆரோக்கியமான ஒரு நல்ல நல்ல விஷயங்களை என்னோடய ஃபேமிலிக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுல காலையிலே எனக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருந்தது. எனக்குள்ள ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருந்தது. என்னோடய ஃபேமிலிக்கான என்னோடய வேலைகளை நான் வந்து கரெக்டாக செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு திருப்தியோடவே என்னோட இந்த மார்னிங் வேலைகள்லாம் முடிஞ்சிச்சு. ஹஸ்பண்டுக்கு அப்படியே பாய் சொல்லியாச்சு. என்னோட இந்த மார்னிங் பிஸியான routine video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.